aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலில் நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு ஆய்வுக்காகவும் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. 14/10/1991 காலை மணி 6:56 இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதகம் மூல நட்சத்திரத்தில் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வதுண்டு. அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் சொன்னாலே இந்த நட்சத்திரத்தை கழிக்கக்கூடாது. மூல நட்சத்திரம் சொன்னாலே அதாவது எல்லோருடைய மனதிலுமே ஒரு பயம் ஒன்று இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. மூல நட்சத்திரத்திற்கும் அந்த ஜாதகத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள், நிறைய வித்தியாசங்கள், நிறைய வேறுபாடுகள் எல்லாமே இருக்குது. அதை முதல்ல பார்க்கணும். அதாவது துலா லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளன. லக்கணத்திலே பார்த்தீங்க அப்படின்னா சுபர், அதாவது லக்கணத்திலேயே புதன் இருக்கிறார். அதாவது லக்கணாதிபதி பார்த்தீங்க அப்படின்னம்னா யார்? லாபஸ்தானத்திலேயே இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபரோட இணைந்து தான் இருக்கிறார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவே ஒரு யோகமான ஜனன ஜாதகம், யோகமான அமைப்பு ஆகும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி படிப்பு நல்ல ஒரு படிப்பாக அமையும். கல்வி ஒரு டிகிரி கல்வியாக அமையும். பார்த்தீங்க அப்படின்னா 4 பேரை வச்சு வேலை செய்வதற்கு யோகங்கள் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகம் பலமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அரசு உத்தியோகம் என்பது இந்த ஜனன ஜாதகத்துக்கு உண்டா இல்லையா? அதாவது அரசு உத்தியோகம் என்பது இந்த ஜனன ஜாதகத்திற்கு கிடையாது. ஆனால் உத்தியோகம் என்பது உண்டு. அதாவது தனியார் ஜாப்பு, தனியார் உத்தியோகங்கள், இந்த மாதிரி இந்த ஜனன ஜாதகத்துக்கு இந்த அமைப்பு, இந்த யோகங்கள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு. நிரந்தர வருமானம் என்பது இவருக்கு உண்டு. நிரந்தர வருமானம் என்பது உண்டு. குடும்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தர குடும்பங்களாகவே இருக்க வேண்டும்.
தகப்பனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். தாயாருக்கு வந்து சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். தகப்பனார் பார்த்தீங்க அப்படின்னா நோய்வாடுபட்டு இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் தாயாருக்கு வந்து சுகம் உண்டு, யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தாயார் வந்து நல்ல நிலைகளில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா திருமணம் என்பது கால தாமதமின்றி நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் என்பது கால தாமதமின்றிய திருமணம் வந்து நடைபெறும். அதாவது நல்ல அறிவு, ஆற்றல், திறமை எல்லாமே உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் கால தாமதமின்றிய திருமணம் ஏற்படுது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிரகச்சாரங்களினால் இந்த பாதிப்புகள் வந்து ஏற்படுதையா. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு எந்த ஒரு நோக்கமும் வந்து கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது குருவோட வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குருவோடு வீட்டிலேயே பாபர் வந்து இணைந்து விட்டார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே சனியோட மகன் வந்து அங்கே வந்து இருக்கிறார். தகப்பனார் வீட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மகன் போய் உக்காடுறாரு. அதனால் குடியிருக்கிற வீட்டுகளில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர் குடியிருக்கிற வீட்டில் பிரச்சனைகள் வந்து இருக்கும். அந்த மனைகளில் வந்து கொஞ்சம் வில்லங்கம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இவருடைய திருமண லைஃபுகள் எல்லாமே நன்றாகவே அமையும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் என்பது மட்டும் சற்று கால தாமதம் இன்றிய திருமணங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உடம்புங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தழும்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சதா பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் ஒர்க்கு, அதாவது ஹாட் ஒர்க் அப்படின்னு சொன்னால் வெப்பநிலை அதிகமாக உள்ள இடங்களில் பணிபுரிய நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தொழில்கள் வந்து இவர் வந்து பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. 4 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா யோகங்களில் வந்து பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிற்கூர் யோகம் என்பது இவருக்கு கிடையாது. முற்கூர் யோகங்கள் மட்டுமே இவருக்கு சேரும். சிறு வயதுகளில் சுப யோகங்களை அனுபவிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி அதாவது இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேஸு ஒரு வில்லங்கத்தில் வந்து கண்டிப்பாக சிக்குவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு தேவையில்லா பிரச்சனைகளில் மாட்டி கொஞ்சம் லைஃபுகளில் வந்து கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிலைகள் வந்து இந்த ஜனன ஜாதகத்திற்கு வந்து அமையும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனன ஜாதகம் வந்து மிகவும் அருமையாகவும் சிறப்பாகவுமே இருக்கின்றன. இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து அப்படியே நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜாதகத்திற்கு உண்டான பலா பலன்களும் தெல்ல தெளிவாக வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.